சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். நெல் கொள்முதல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் முக்கிய உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர், திருச்சி, அரியலூர் ஆகிய டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். அதன்படி முதல்வரின் முகாம் அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் நெல் கொள்முதல், சேமிப்பு, இருப்பு நகர்வு மற்றும் அரவை தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை முதன்மை செயலாளர் சத்யபிரத சாகு, வேளாண்மை உற்பத்தி ஆணையர் ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டு மேட்டூர் அணை உரிய காலத்தில் திறந்து காரணத்தினாலும் கால்வாய்கள் தூர்வாரும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டதாலும் பருவமழையினால் விவசாயிகளுக்கு தண்ணீர் குறிப்பிட்ட காலத்திற்குள் கிடைக்கப்பெற்றதாலும் இடுபொருள் மானியம், விவசாய கடன்கள் ஆகியவற்றினால் கடந்த ஆண்டை விட அதிக அளவில் விளைச்சலும் மகசூலும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு டெல்டா மற்றும் டெல்டா அல்லாத மாவட்டங்களில் கிடைத்துள்ளது. மேலும் இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மழைக்காலங்களில் விவசாயிகள் பாடுபட்டு உற்பத்தி செய்த நெற்பயிர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்குடன் அதிக அளவில் நெல் சேமிப்பு கிடங்குகளை கட்டி வருகிறது. அந்த வகையில் இதுவரை நெல் மணிகளை பாதுகாத்திட நான்கு புள்ளி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையுடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்கள் கட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நெல் கொள்முதல் பருவத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவு சாதனையாக நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நெல் கொள்முதல் பருவத்தில் செப்டம்பர் மாதத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் கடலூர் ஆகிய ஐந்து டெல்டா மாவட்டங்களில் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இந்த மாவட்டங்களில் மட்டும் மூன்று புள்ளி இருபது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த ஆண்டு உற்பத்தி பெருமளவு அதிகரித்துள்ள காரணத்தினால் விவசாயிகளிடமிருந்து எவ்வித தாமதமின்றி நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். அதே சமயம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் சேமிப்பு கிடங்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்துடன் இக்கூட்டம் நடத்தப்பட்டது. மேலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சேமிப்பு கிடங்குகள் மட்டுமின்றி வேளாண் துறையின் கீழ் வரும் வேளாண் விற்பனை துறை சேமிப்பு கிடங்குகளையும் வேளாண் உற்பத்தி துறையில் உள்ள ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கிடங்கு வசதியினையும் வேறு பல துறைகளில் கிடங்குகளையும் தேவைப்படும் இடங்களில் பயன்படுத்திக் கொள்ளவும் கொள்முதல் செய்யப்படும் நெல் உடனடியாக அரவை ஆலைகள் மற்றும் சேமிப்பு கிடங்குகளுக்கு கொண்டு செல்லும் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார். அது மட்டுமின்றி டெல்டா மாவட்டங்களுக்கு சிறப்பு கண்காணிப்பு அலுவலர்களை நியமித்திடவும் வேறு மாவட்டங்களிலிருந்து கூடுதல் அலுவலர்களை அனுப்பி பணிகளை மேற்பார்வையிடவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். நெல் கொள்முதல் நிலையங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மிக அதிகமாக நெல் கொள்முதல் எதிர்பார்க்கப்படுவதால் அனைத்து இடங்களிலும் போதுமான எண்ணிக்கையில் பணியாளர்கள் இருப்பதையும் விவசாயிகளுக்கு எவ்வித சிரமமும் இன்றி கொள்முதல் பணிகள் மேற்கொள்ளப்படுவதையும் உறுதிப்படுத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தினார். மேலும் டெல்டா மாவட்டங்களின் நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் கிடங்குகளிலிருந்து கூடுதல் ரயில்வே வேகன்கள் மூலம் பிற மாவட்டங்களுக்கு விரைந்து நெல் மூட்டைகளை அனுப்பிடவும் அறிவுறுத்தினார். மழைக்காலங்களில் கூடுதல் கவனத்துடன் நெல் கொள்முதலை சிறப்பாக செய்திடவும், உர தேவையை நிறைவு செய்திடவும், நெல் சேமிப்பு மற்றும் நகர்வை துரிதப்படுத்தவும் டெல்டா மாவட்டங்களின் ஆட்சித்தலைவர்கள் மற்றும் வேளாண்மை துறை அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.